Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். மகிந்தவின் ஆட்சியில் கடத்தப்பட்ட எக்னலிகொட நீதியான விசாரணைகளை நடத்துமாறு அனுரவிடம் கோரிக்கை. என்ன நடந்தது? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட தொடர்பான வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த விதத்திலும் முன்னெடுக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு பிரான்சை தளமாக கொண்டு இயங்கி வரும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. இணைய செய்தித்தளம் ஒன்றில் கேலிச்சித்திர ஓவியராகவும் அரசியல் பத்தி எழுத்தாளராகவும் பணியாற்றிய பிரகீத் எக்னலிகொட கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ஹோமாகம நகரில் கடத்தி செல்லப்பட்டிருந்தார். அவரது கடத்தலுடன் தொடர்பு பட்டிருக்க கூடும் என சந்தேகிக்கப்பட்ட இராணுவ புலனாய்வு சேவை அதிகாரிகள் ஒன்பது பேர் தொடர்பிலான நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுடன் தடைப்பட்டிருந்த நிலையில் அந்த விசாரணைகள் கடந்த ஆறாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் இது பற்றி கருத்து வெளியிட்டிருக்கும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு கடந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவான அனுரகுமார திசாநாயக்க அரசியல் நோக்கங்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் உரியவாறு நிறைவு செய்யப்பட்டு பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்திருக்கின்றார் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. பிரகீத் எக்னலிகொடவின் வலிந்து காணாமல் ஆக்கப்படல் தொடர்பில் உண்மையை அறிந்து கொள்வதற்காகவும் அவரது குடும்பத்தினர் பதினான்கு ஆண்டுகளாக தவிப்புடன் காத்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என உரிய அதிகாரிகளிடம் வலியுறுத்துகின்றோம். நீதி வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு பொறுப்பானவர்கள் எவரெனினும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மற்றும் இராணுவ தொடர்புகளுக்கு அப்பால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரமன்றி சாட்சியாளர்கள் மற்றும் விசாரணையாளர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும் என்றும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Akilam T V ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.